மூடிக் கிடக்கும் கதவுகள். தடியுடன் நடந்தங்கே மொழிப்போர் நிகழ்வுகளை, தனித்தமிழ் பேரழகை, தமிழ் இனத்து பெருந்தலைவனை பேசிக்கொண்டிருப்பார் என் தாத்தா. பேராண்டி எனும் அவர் தேன்குரல் எங்கே எங்கே. நரைத்த கூந்தலை கொண்டையிட்டு வெற்றிலை பாக்குமென்று பழங்கதை கூறிக்கொண்டு குரல் துத்தம் கைக்கிளை உழை இழி விளரி தாரம் என்று குரவை கூத்தை கூற்றாக்கி பண்களை விளக்கிக் கொண்டு பலகாரம் சுட்டுத்தரும் என் பாட்டி, அவர் இசையும் வசையும் எங்கே எங்கே. போதும்மா என்றாலும் இன்னும் கொஞ்சம் சாப்பிடுப்பா என என் வட்டிலில் சோற்றை அள்ளி அள்ளி வைத்து அன்புடனே தலை கோதி அப்பாவுக்கு தெரியாமல் முடிந்து வைத்த அந்த காசை என் கையுள் திணித்து, இந்தா செலவுக்கு வை, பாதுகாப்பாய் போய் வா என்றனை வழி அனுப்பும் என் அம்மா, அவள் சீலை மணம் எங்கே எங்கே. கொஞ்சு மொழி பேசாமல் கடுகடுவென முகம் வைத்து என்னை திட்டி தீர்த்த பின் யாரும் பார்க்காமல் மறைந்தபடி கண்கலங்கி பிள்ளைகள் எமக்காக உழைத்து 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 ஓடாக தேய்ந்து வீடு வந்தவுடன் தான் சாப்பிடும் முன் அம்மாவிடம் பெரியவன் சாப்பிட்டானா எனும் இமயமொத்த என் அப்பா, அவர் கர்ஜனை மொழிகள் எங்கே எங்கே. மடியிலே மாங்காய்கள், உள்ளங்கையில் உப்பு கற்கள் தொட்டு தொட்டு உண்டு அசை போட்டு கொண்டிருக்கும் என் சூழ்நிறை அக்கா, அவள் கைவளையல்கள் குலுங்கும் ஓசைகள் எங்கே எங்கே. பாவாடை மடிப்பினிலே பாக்கத்து படப்பை மர புளியங்காய் நிறைத்து கொண்டு விரைந்தே ஓடி வந்து கதவு பின் ஒளிந்து கொள்ளும் என் தங்கை, அவள் கால் கொலுசு சிலம்பல்கள் எங்கே எங்கே. அண்ணா அண்ணா என்றபடி நான் செய்வதெல்லாம் செய்ய முயன்று ராமன் தம்பி பரதன் போலே எப்படி விரட்டினாலும் என் பின்னால் திரிந்திருப்பான் என் தம்பி, அவன் அண்மை விழி எங்கே எங்கே. கதவருகிலேயே காத்திருந்து நான் வந்ததும் வாலாட்டி தோள் வரை ஏறி நிற்கும் என் ஞமலி, அந்த குரைத்தலும் கொஞ்சலும் கெஞ்சலும் உறவும் எங்கே எங்கே. வாசல் முன் மாக்கோலம் எங்கே, வீட்டினுள் நெய்விளக்கு எங்கே, முன்றில் பூத்திருந்த முல்லை கொடியும் எங்கே, பின்னில் உயர்ந்திருந்த கொய்யா மரமும் எங்கே, பக்கத்தில் கொட்டில் எங்கே, அதனுள் மா மா என அழைத்திடும் ஆவின் அகவல் எங்கே, துள்ளி வரும் கன்று தன் தாய் மாரியின் மடிமுட்டி பால் குடிக்கும் அக்காட்சி எங்கே, அஞ்சா காரி என்று ஊரே அழைக்கும் எம் கரிய நிற காளையின் வருகையை கூறும் அதன் கழுத்து மணியொலி எங்கே எங்கே, பானையில் தயிர் கடையும் ஓசை எங்கே, தொழுவத்தில் பால் கறக்கும் ஓதை எங்கே, வீட்டுச் சுவர்களில் வண்ணம் எங்கே, சுற்றியிருந்த எல்லாமும் எங்கே எங்கே. இதோ வந்திறங்கி நிற்கிறேன் நான் பிறந்த இந்த என் வீட்டின் முன், பல்லாண்டுகளுக்கு பின் அன்றிருந்த அதே நீலமலை காடுகளையும் காட்டாற்றையும் கடந்து. இந்த பின்மாலை சிறுபொழுது வேளை.
மேலே பார்க்கிறேன், அதே விசும்புதான், அதே நிலவுதான், அதே முகில்கள்தான், அதே கூரைதான். கீழே உறைகிறேன், அதே குருவிகள் ஓசைதான், அதே கார்கால பெரும்பொழுதுதான், அதே நடுங்க வைக்கும் குளிர்மழைதான், அதே கதவு எண்தான். ஆனால் அன்றிருந்த உயிரோட்ட அரவங்கள் ஏதுமின்றில்லாமல் புலம்பே தனிமை என்று தொல்காப்பியர் சொன்னதை என் நினைவுக்கு கொண்டு வந்து தனிமையில் வெறிச்சோடி நின்று கொண்டிருக்கிறது நான் உறவாடி மகிழ்ந்திருந்த என் வீடு. அதன் மூடி கிடக்கும் கதவுகள் மேல் தொங்கிக் கொண்டிருக்கிறது துருப்பிடித்த ஒரு பழம்பெரும் திண்டுக்கல் பூட்டு. நெஞ்சம் கனக்க அந்த கதவுகளின் இடுக்கில் காண்கிறேன் மடித்த காகித துண்டு ஒன்று. கைகள் நடுங்க கையில் எடுத்ததை பிரிக்கிறேன். என்றோ நீ வைத்துப்போன ரோஜா இதழ்கள் உலர்ந்து பொடிந்து உதிர்கின்றன அதிலிருந்து. இதோ எழுத்துக்கள் அழிந்த அக்காகிதத்தில் அன்று உணராத உன் தீரா காதலை இன்று உணர்ந்து அதை ஏந்தி நின்று கொண்டிருக்கிறேன் இக்கொட்டும் மழையில். வா, மீண்டும் ஒரு முல்லைக்கொடி நடுவோம். மீண்டும் ஒரு கோப்பை தேநீரை அதன் சூடு தணியும் முன் ஒரு மிடறு நீயும் ஒரு மிடறு நானும் என சுவைத்தபடியே தமிழ் கவிதை ஒன்று படைப்போம். மீண்டும் ஒரு மாரியும் காரியும் அவற்றின் கன்றினது துள்ளலோசையும் நம் கொட்டிலில் ஒலிக்கச் செய்வோம். மூடி கிடக்கும் இக்கதவுகளை மீண்டும் இருவருமாய் சேர்ந்து திறப்போம். வருவாய்தானே? நன்றி, வணக்கம்.